பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், ரமலான் ப பண்டிகை முன்னிட்டு அங்கங்கே கடை போட்டிருக்காங்க.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கடைகள் தான் வந்து ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த பரிசு அந்த எண்டு வரைக்கும்
நல்லா தெரியும். இந்த ஃபுல்லாக அதே கடை தான்.
கடை தான் ஃப்ரெண்ட்ஸ்.
ரம்ஜான் அந்த பண்டிகையை முன்னிட்டு சிறப்பாக போட்டிருக்காங்க எல்லாம்.
சிறு சின்ன சின்ன கடைகளாக போட்டிருக்காங்க. பெரிய பெரிய கடைகளும் இருக்குது. இருந்தாலும் இந்த ரம்ஜான் சிறப்பு பண்டிகையினால ஒரு சிறிய சிறிய மார்க்கெட்டு வியாபாரிகளாக இருப்பாங்கள்ல, அவங்க போட்டிருக்காங்க.
இது ஒரு டூ டூரிஸ்டான இடம். இன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் கம்மி தான்.
இப்போ பகல் டைம் தானே அவ்வளோ கூட்டம் இல்லை.
ஈவினிங் மேலே தான், டைமிங் மேலே தான் கூட்டம் வரும்.
நைட்டு எட்டு ஒம்பது மணி போல் கொஞ்சம் கூட்டம் வரும், வாய்ப்பு இருக்குது.
ஆனால் ஒரு சில கடைகள் மட்டும் திறந்துருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும்.
இன்னும் ரம்ஜான் இன்னும் நாள் இருக்கிறதுனால அதுக்கு முன்னாடியே போட்டிருக்காங்க.
அப்படியே அங்கே வாங்க. ஒரு சில கடைகள் மட்டும்தான் திறந்துருக்கு.
கூட்டங்கள் வரும்.
அது இந்த ரம்ஜான் மாதத்தில், ரம்ஜான் நாளில் மட்டும் கடை போடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சீசன் அப்பப்போ ஒவ்வொரு சீசன் வரும், அந்த சீசனுக்கு தகுந்தாப்புல போட்டிருப்பாங்க. இங்கே நார்மலான கடைகள்லாம் இருக்குது. பட் இருந்தாலும் இந்த சீசனுக்கு தகுந்தாப்புல அங்கங்கே கடை போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு சில ஒரு ரொம்ப கடைகள் போட்டிருக்காங்க. ஆனால் ஒரு சில கடைகள் மட்டும் இப்போதைக்கு திறந்துருக்கு.